பூமி சித்தா சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சித்தார்த்து கிட்ட வந்து நான் நம்ம மல்லிகாவுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லா ஏற்பாடும் வந்து வேறு யாரோடதும் இல்லை, சாவித்திரியோடது. அவங்க தந்திரமான முறையில் வந்து திட்டம் போட்டு பொம்மியை எப்படி பழி வாங்கினாங்களோ அதே மாதிரி மல்லிகாவையும் பழி வாங்கணுங்கிற மோட்டிவில் தான் அவங்க இந்த மாதிரி வந்து இருக்காங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் சந்தோஷமாக வந்து இப்போ கல்யாண பத்திரிக்கையோட கொடுக்குறாங்க. மாப்பிள்ளை எங்கே வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்க. வெளிநாட்டு மாப்பிள்ளையா, அப்போனா வந்து மிஸ் பண்ணக்கூடாது, கூட கூட்டிகிட்டு போகிறாருல்ல, கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறாங்கங்கிற மாதிரி தான் சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் பத்திரிக்கைலாம் கொடுத்து இந்த வீட்டில் பொம்மி இருந்தால் என்ன பண்ணியிருப்பாலோ அதுபடியே நாங்களும் சிறப்பாக வந்து செஞ்சுருவோம், கல்யாணத்துக்கான வேலையெல்லாம் நிறையாவே இருக்கும், நீங்கள் தனியாக இருந்து கஷ்டப்படுவீங்க, தாத்தா நம்ம இப்பயே ஒரு ஒரு நாளில் இன்றைக்கே கிளம்பிட்டா என்ன, சரிம்மா எல்லாருமே கிளம்பலாம், மல்லிகை கல்யாணத்தை நம்ம தான் ஜாம் ஜாம் நடத்தி வைக்கணுங்கிற மாதிரி எல்லாரும் வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் சித்தார்த்தோட ஃபேமிலி எல்லாரும், அம்மா வாமா நம்ம மாடிக்கு போயிட்டு பொம்மி படத்துக்கு நேராக கல்யாண பத்திரிக்கை வந்து வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி மாடிக்கு வந்து கூப்பிட்றாங்க சித்தார்த் ரூமுக்கு. அப்போன்னு பார்த்து, ஏம்மா நீ கொஞ்சம் சாவித்திரிக்கும் தனியாக வந்து பத்திரிக்கை வந்து வச்சிரு, அதான் முறையாக இருக்கும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, இருமா நீங்கள் போயிட்டுருங்க, நான் சாவித்திரிக்கு மட்டும் போயிட்டு பத்திரிக்கை வச்சுட்டு வந்துடுறேன், நான் திட்டம் போட்டு வச்சுட்டேன், அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து இருந்து பாருங்கள், இந்த மல்லிகா வச்சு தான் அடுத்தது என்னோட ஆட்டமே அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சாவித்திரி ஒரு பக்கம் அந்த ரூம்குள்ளே வந்து கிருஷ்ணவேணி அம்மா மட்டும் வராங்க. வந்தோடனே வந்து கேஷுவலாக வந்து மனம் வந்து கதவை திறக்கிறாங்க. மல்லிகாவுக்கு கல்யாணமா, எனக்கு நம்பவே முடியல, மல்லிகாவுக்கு கல்யாணம் நினச்சி சந்தோஷப்படுறதா இல்லை எனக்கு வயசாகிட்டு இருக்குன்னு நினச்சி நான் வருத்தப்படுறதா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி காமெடியாக பேசுனாங்க. சந்தோஷமான விஷயந்தான், பொம்மி இல்லைங்கிற விஷயத்த வந்து மறந்துடுங்க சரிங்களா, பொம்மி இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்பாலோ, அது நம்ம வீட்டு கல்யாணம் படி நம்ம முன்கூட்டியே வந்து சிறப்பாக வந்து நடத்தி கொடுத்துட்றோங்கிற மாதிரி அருமையாக மாதம் வந்து பேசினோட ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிம்மா நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு சாவித்திரி ரூம்லேருந்து நம்ம ராணி ரூமுக்கு வந்து போகிறாங்க. கிருஷ்ணவேணி அம்மா அப்பன்னு பார்த்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. சாமி முன்னாடி இந்த கல்யாணம் வந்து இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல, மல்லிகாவும் வந்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும்னு பொம்மி படத்துக்கு நேராக வந்து விளக்கேற்றுறாங்க. அப்பன்னு பார்த்து மீன் தொட்டியில் இருக்கிற தண்ணி வந்து அப்படியே கலர் வந்து சேஞ்ச் ஆகுது. இதை வந்து பார்த்துட்றாங்க ராணி அந்த இடத்துல. என்னடா அது நமக்கு தெரியாமல் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கே, ஒருவேளை மாப்பிள்ளை சைடு எதுவும் தப்பு இருக்குமோ அப்படின்னு சொல்லி சந்தேகம் வந்துடுது. இருமா ஒரு பக்கம் நான் கீழே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இல்லைப்பா இன்னொரு இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னு நம்ம ராணி வந்து சொல்கிறாங்க. தாமரை அக்கா கிட்ட அப்புறமேட்டு வந்து விவரத்தை எல்லாத்தையும் சொல்லுவோம்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து கூப்பிட்றாங்க. ஏன் என்னாச்சு, மாடியில் ஒருத்தர் வந்து இருக்காரு, அவருக்கு நம்ம கல்யாண பத்திரிக்கை அவசியம் வந்து கொடுத்தே ஆகணும், இந்த வீட்டோட முக்கியமான அங்கமே அவர் தான் அப்படின்னு சொல்லி நம்ம வினய் முன்னாடி வந்து நிற்கிறாங்க.
அப்போன்னு பார்த்து கேஷுவலாக வா கிருஷ்ணவே எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க பேரை சொல்லி கூப்பிட்டோன்னே, இவர் எப்போதும் இப்படி தான்மா ஏதாவது சொல்லி உளறிக்கிட்டே இருப்பார். அப்படியா, என்ன ராணி என்னையே கிண்டல் அடித்து பேசுறியா? நான் எதுக்கு சாமி உங்களை கிண்டல் அடித்து பேச போகிறேன்? அப்படி எனக்கு என்ன தேவை இருக்குது? பின்ன உங்கள் அம்மா கிட்ட கஞ்சாடியாக வந்து பேசுகிறீங்க, நான் உன்னோட ஹஸ்பண்ட் வந்து பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச மாதிரி பேசுகிறாங்க. இவர் தான் எப்போதும் அப்படி தான் சொல்லியிருக்கேன்ல. ஓ சரி அப்படின்னு சொல்லும்போதே கணபதி என்ன பண்ணுறது டக்குன்னு போயிட்டாப்புல. என் புருஷன் பேர் எப்படி தெரியும்? நான் தான் அவரை தான் பார்த்தேனே, உன் கல்யாணத்தில் நடந்த விஷயம் கூட நான் சொல்லட்டா அப்படின்னு சொல்லி கடைசி நேரத்தில் வந்து கணபதியோட வேட்டி வந்து காணா போயிடுச்சு. நீங்கள் கடை கடையாக வந்து ஏடி அரைஞ்சி வாங்கினீங்களே, இதெல்லாம் மறந்துட்டீங்களா என்ன? எங்கள் கல்யாணத்தில் நடந்த விஷயம்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் தான் சொல்லியிருக்கேன், சில பேர் கிண்டலும் கேலியுமா பார்ப்பாங்க என்ன, ஆனால் என்ன பண்ணுறது, நான் நடக்கிறதெல்லாம் சொன்னால் இங்கே சிரிப்பாக தான் வருது, பரவாயில்ல அப்புறமேட்டு என்னை பற்றி புரிஞ்சுப்பாங்கங்கிற மாதிரி தான் அதிலேயே மாதம் அது யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தோட வந்து இருக்காங்க நம்ம சாவித்திரி. அத்தை நீங்கள் ஏதாவது ஒரு திட்டம் வந்து போட்டிருப்பீங்களே, அது என்ன திட்டம் அத்தை அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, நான் வந்து நான் சிவமணி வச்சு தான் போட்டிருக்கேன். சிவமணி யார்? தவமணி இருக்காப்புல. ஆமாம், நம்ம கூட்டத்தில் ஒரு ஆளாக இருந்தாப்புல, அவர் தான் போயிட்டாரே, போய் எட்டு மாதம் கிட்ட ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது அவரோட தம்பி தான் சிவமணி. தான் நம்மளோட ஆட்டமே. அப்போனா போகிறது அந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு இல்லையா கெடுக்கிறதுக்கா, இது தெரியாமல் வச்சேங்கிற மாதிரி காமெடியாக வந்து ரகுவரன்லேருந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. கல்யாண பத்திரிக்கை வந்து கொடுக்குறாங்க நம்ம வினய்கிட்ட. வினய் வந்து பிரித்து பார்த்தோன்னே ஃபுல்லாக அடுத்தடுத்து என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருது. அச்சச்சோ, இதை முன்கூட்டியே சொல்லலான்னு பார்த்தா விதி என்கிட்ட கோச்சிக்கும், நம்ம வாயை வந்து கட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது, இந்த குடும்பத்துக்கு ஆதரவாக தான் நான் நின்று ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நான் வந்துடுறேம்மா கல்யாணத்துக்கு கண்டிப்பாக, இது என்னோடய வாக்குறுதி அப்படின்னு அவங்களே வந்து வாக்குறுதி கொடுக்குற மாதிரி பேசிடுறாங்க. என்ன வாக்குறுதியெல்லாம் பேசுகிறீங்க? இல்லைம்மா நான் வந்துடுறேங்கிற காரணத்தை சொல்லணும்ல, அப்புறம் நான் வரலன்னு நீங்கள் தப்பாக நினச்சிக்கூடாதுல்ல, அதனால தான் ஒரு நம்பிக்கை வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. ராணி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க தாமரை அக்காட்ட, அக்கா நீங்கள் மாப்பிள்ளையை பற்றி நல்லா தெளிவாக வந்து விசாரிச்சிருங்க, எனக்கு என்னமோ பிரச்சனை மாதிரி தான் தெரியுது, மாப்பிள்ளை சரியில்லை. எப்படி சொல்கிறீங்க, எதனால மாப்பிள்ளை சரியில்லைங்கிறீங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது தெரியல, ஏன்னா நான் மீன் தொட்டியில் இருக்கிற கலர் வந்து மாறிச்சு அப்படிங்கன்னா என்றைக்கெல்லாம் பிரச்சனை வருதோ அன்னப்பெல்லாம் வந்து இது மாதிரி கலர் வந்து மாற்றிடும், என்ன பண்ணுறது, அவ்வளோதான் அதால் சொல்ல முடியுது, என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு தெரியல, நிச்சயம் மாப்பிள்ளை சம்மந்தப்பட்ட விஷயமா தான் இருக்கும். நீ என்ன பண்ணுறன்னா நம்ம கிராமத்துக்கு போயிட்டு அங்கே ஃபுல்லாக வந்து விசாரிச்சிட்றியா, அவ்வளோதானே, மாப்பிள்ளையை பற்றி தெள்ள தெளிவாக விசாரிச்சுட்டு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே கூட நம்ம ஏரியாவில் எத்தனை பசங்க இருக்காங்க அவங்கள வச்சு ஈஸியாக வந்து விசாரிச்சுட்டா முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு கிருஷ்ணனி அம்மாட்ட நான் போயிட்டு வரேம்மா, ஒரு முக்கியமான வேலை இருக்குது முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே கேஷுவலாக வந்து என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க. நமக்கு காட்டவே இல்லை. சித்தார்த் மட்டும் இது எல்லாத்தையும் கேட்ட மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் சித்தார்த் வந்து கிருஷ்ணவேணி அம்மாவையும் மல்லிகாவையும் ரூமுக்கு வந்து கூப்பிட்றாங்க. படியிலேருந்து மெல்லமாக ஏறி வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே சித்தார்த் வந்து வந்துட்டாங்க. ஊருக்கு போகிறதுக்கு துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. நம்ம ராணி ஒரு பக்கம், சித்தார்த் வந்து அப்படியே ரூமுக்குள்ளே வந்தோன்னே, என்ன ராணி வந்து பேசவே மாட்டேங்கிறா, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், கோவத்தில் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், தப்பு தான் அனுப்பிச்சிருன்னு சொல்லி நானே எத்தனை வாட்டி கெஞ்சுறேன், ஆனால் நீ என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிற, மன்னிச்சிரு ராணி, கல்யாணத்தில் இஷ்டத்துக்கு வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லும்போது சித்தார்த் தம்பி தான் கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி ராணிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம கிருஷ்ணவேணி அம்மாவும் மல்லிகாவும். ஆமாம், எதுக்கு கூப்பிட்டாருன்னு தெரியலையேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ராணி அப்பன்னு பார்த்து பொம்மிக்கா ஏகப்பட்ட நகையெல்லாம் வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது, இந்தாங்க இதில் ஒரு ஐம்பது பவுன் கிட்ட நகை இருக்குது வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சித்தார்த் வந்து தாராளமாக வந்து கொடுக்குறாங்க. நான் வந்து பொம்மி இருந்திருந்தால் என்ன செஞ்சுருப்பேனோ அதை தான் செஞ்சுருக்கேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஐம்பது பவுன் நகையை வந்து கொடுக்குறாங்க. எதுக்கு தம்பி தரீங்க, நீங்கள் தான் பேசுனீங்களே ராணிக்கிட்ட அப்படின்னு சொல்லி அந்த சின்னதாக வந்து சைலண்டாக பேசுனாங்களே அந்த சீனை வந்து இங்கே வந்து பிரேக் பண்ணுறாங்க. நான் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு சீட்டு போட்டிருக்கேம்மா, மூணு லட்ச ரூபாய்க்கு வட்டி கேட்டிருக்கேன், ஆனால் அது கிடைக்குமா இல்லையான்னு தெரில, அது கிடைக்காத பட்சத்தில் எனக்கு என்ன செய்யணும்னு தெரில, இதுக்கேம்மா சொல்கிறதுக்கு இவ்வளோ தயங்குற அப்படின்னு நம்ம ராணிகிட்ட பேசுகிற விஷயத்தை எல்லாத்தையும் சித்தார்த் வந்து கேட்குறாங்க. அதுக்காக தான் இதெல்லாம் தரேங்கிற மாதிரி சூப்பராக சந்தோஷமாக வந்து சொல்கிறாங்க நம்ம சித்தார்த்து.